திருநெல்வேலியிலேருந்து துர்கான்றவங்களுக்கு இதுக்கு முந்தைய வீடியோவில் பண்ண ஒரு கஸ்டமைஸ் பண்ண ஒரு டிசைன் வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த சாரீலேருந்து உங்களுக்கு பார்ட்டி வேர் ட்ரெஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாலேயும் சரி. எனக்கு அது போக பர்சனலாக வாட்ஸ்அப்லேயும் நிறைய நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஸ்டிச் பண்ணி இதை சாம்பிள் இங்கே டிஸ்பிளே போடும்போது நிறைய பேர் போக வரவங்களாம் பார்த்து அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஸோ கலருமே சரி ரொம்ப சூப்பராக நல்லா இருந்தது. ஸோ இதோட அவுட்புட் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுக்கு முந்தைய வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கணுன்னா செக் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு இன்னொரு ஃப்ராக்குமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். இதுவும் சாரீலேருந்து பண்ணது தான். இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் சாரீ, சில்க் காட்டனில் முந்திக்கிட்ட முன்னாடி செஸ்ட் பார்ட்டை எம்ப்ராய்டரி இருந்துச்சு. ஸோ இதையுமே ஃப்ராக்காக வந்து கன்வெர்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. இது வந்து நார்மல் ஃப்ராக்கு தான், ஃபுல் ஃப்ராக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ எம்ப்ராய்டரி பார்ட்டு மட்டும் செஸ்ட்டுகிட்ட வர மாதிரி அதை கரெக்டாக செட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பஃப் ஸ்லீவ் வச்சுருந்தோம். நெக்குக்கிட்ட வந்து பீட்ஸ் வச்சுருந்தோம், ரன்னிங் பீட்ஸ் வச்சுருந்தோம். அதே மாதிரி இதுக்கு ஒரு பெல்ட் வச்சு ஒரு நார்மல் ஃப்ராக் ஸ்டிச் பண்ணியிருந்தோம். ஸோ இதோட ஸ்டிச்சிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ராக் நார்மலாக நம்மக்கிட்ட 850. இவங்க பெல்ட்டும் அதுக்கப்புறம் நெக்குக்கிட்ட பீட்ஸும் கேட்டதுனால 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். ஸோ 950 இதோட சார்ஜஸ். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சாரீலேருந்து கஸ்டமைஸ் பண்ணாலும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.